ஹலோ செல்லம்மா, இன்றைக்கி நான் வந்து மணத்தக்காளி கீரை சாம்பார் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். துவரம்பருப்பு, ஜீரகம், பூண்டு எல்லாம் போட்டு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த சாம்பார், கீரை சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். இந்த வெயிலுக்கு இந்த மணத்தக்காளி கீரை ரொம்ப உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி கொடுக்கும். அதனால தான் அந்த சாம்பார் வச்சு காட்டுறேன். இதில் வந்து பெருங்காயம் ஒரு கட்டி வைக்கிறேன். கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இது ரெண்டும் பொரியட்டும். பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து இதில் போட்டு தாளிச்சிக்கிறேன். அதுக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கிறேன். கீரைக்கு சாம்பாருக்கு தேவையானது. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். மிளகாய் பொடி வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த வெங்காயத்தோடு ரெண்டு எண்ணெயில் ரெண்டும் வேகட்டும். அந்த மிளகாய் இருப்பு அடங்கின உடனே நம்ம அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கலாம். அதில் தக்காளி போட்டு நல்லா மசிக்கணும். இதில் மசித்து தொக்கு பதத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் தான் பருப்பு தண்ணியை விட்டு கொதிக்க வைக்கணும். புளிலாம் போடக்கூடாது இந்த சாம்பாருக்கு. தக்காளி தான் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிட்டேன். ஒரு 4-5 தக்காளி எடுத்துக்க பொடிசாக கட் பண்ணி தொக்கு பதத்துக்கு இதை ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். நல்லா இந்த எண்ணெயில் அந்த மிளகாத்தூளோட இந்த தக்காளி பழமும் தொக்கு பதத்துக்கு வந்துடணும். இந்த அளவுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டு தொக்கு பதத்துக்கு வச்சுட்டு அந்த பூண்டு, ஜீரகம், பருப்பு வேக வச்சு அதில் விட்டுக்கிட்டேன். இப்போ இது வந்து ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். மிளகாய் எருப்பு அடங்கணும். நல்லா கொதி வந்து சாம்பார் இறக்குற டைம் வர பார்த்து தான் கீரையை அலசிட்டு கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சு நம்ம அந்த கீரையை வைக்கணும் அதில். இப்போ நான் கீரையை அலசி பொடிசாக கட் பண்ணி வச்சு இந்த சாம்பார் கொதித்து இறக்குற ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ அந்த கீரையை வச்சுக்கிறேன். கீரையை வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதித்தா போதும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. திட்டமான ஒரு 2 நிமிஷம் கொதிச்சுன்னா போதும், அந்த கீரை வெந்துடும். அந்த சூட்டில் அப்படியே பச்சை பசேர்னு வச்சு இந்த கீரை சாப்பிட்ணும். அது கூட தான் முட்டை தொக்கு பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு 4 முட்டை அவிச்சு வச்சுருக்கேன். ஒரு 3 முட்டை வந்து உடச்சி அதில் உதிரியாக விட்டுக்கிறேன். இன்றைக்கி வேறு மெத்தட் செய்ய போகிறேன் முட்டை செய்கிறது. எப்போதும் அவிச்சு வறுத்துருவேன். இதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு கிரேவி மாதிரி வைக்கிறேன் முட்டை. சாம்பார் ரெடி ஆகிடுது. நான் சாம்பார் இறக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த முட்டை செய்கிறத பற்றி காட்டுறேன். இன்றைக்கி இதுதான் சமையல்: சாம்பார், ரசம், முட்டை தொக்கு. இப்போ வந்து அந்த முட்டை செய்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டு கொஞ்சமாக கடுகு போட்டு வெங்காயம் போட்டு செவரட்டும். அதுக்கப்புறம் ஒரு ஜாரில் வந்து இஞ்சி நல்லா ஒரு விரல் சைஸு நீட்டாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பூண்டு ஒரு 10 பல் தாண்டி ஒரு 15 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயத்தை அதில் போட்டு நல்லா மசிச்சுக்கிறேன். ஒரு 4 முட்டை அவிச்சு உரித்து வச்சுருக்கேன் இந்த தொக்கு செய்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி, பெருஞ்சீரகம் ஒரு ஸ்பூனு, ஏலக்காய் ஒரு 2, கிராம்பு ஒரு 3, பட்டை குட்டியாக ஒரு பட்டை, எல்லாம் சின்ன ஜாரில் போட்டு அரைச்சி நைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது பெருஞ்சீரகம், பூண்டு, இஞ்சி, பட்டை, ஏலக்காய், லவங்கம் இதை அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கறி குழம்பு மெத்தடு செய்கிறதுக்காக, கறி தொக்கு செய்கிற மாதிரி தான் இது. அது கீரைக்கு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் இந்த மெத்தடு செய்கிறேன் இன்றைக்கி. அதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். போட்டு மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு இந்த எண்ணெயிலே மிளகா பொடி கொஞ்சம் போடணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் பெரட்டல் விடுவோம் இந்த எண்ணெயிலே. 4 திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுக்கிற விழுது அதில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா தொக்கு பதத்துக்கு இறக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றி 4 பெரட்டி பெரட்டி அவிச்ச முட்டையை கீறி ஒரு 4 கீறு கீறி அதில் போட்டோம்னா அந்த முட்டையில் அந்த சாரெல்லாம் இறங்கும். அதுக்காக அந்த மெத்தட் செய்கிறேன். இப்போ நான் அரைச்ச விழுது அதில் போட்டுக்கிறேன். நீங்கள் இந்த மெத்தட் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாம்பார், கீரை அந்த மாதிரி ஐட்டத்துக்கெலாம் இந்த தொக்கு பண்ணி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், ஏலக்காய், பெருஞ்சீரகம் இதெல்லாம் போட்டு நைஸ் பண்ணி இப்போ இதில் போட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டி கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு தொக்கு பதத்துக்கு இதை வர வைக்கிறேன். அதுவும் கூட முட்டை வந்து உடச்சி விட்டுக்கலாம். ஒரு 3 முட்டை அளவுக்கு உடச்சி விட்டுக்கலாம். உபரியாகும் கொஞ்சம், டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். அது உப்பெல்லாம் கரெக்டு, காரெல்லாம் கரெக்டாக இருக்குது. அதனால் இப்போ இறக்குற ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ இந்த முட்டையை வந்து உடச்சி விட்டுக்கிறேன். உடச்சி விட்டு கொஞ்சம் குண்டு குண்டாக அப்படியே அங்கங்கே அப்படி அப்படியே கொஞ்சம் குண்டு குண்டாக தெரியும். அது கூட வந்து அவிச்சி ஒரு 4 முட்டை அவியல் பண்ணி வச்சுருக்கேன் உரிச்சிட்டு, அதையும் அதில் போட்டுக்கிறேன்டா. இது மாதிரி பிள்ளைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க. இந்த முட்டை தொக்கு வந்து கீரை சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும், சாம்பாருக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு மாற்றி மாற்றி செஞ்சு கொடுங்க. இந்த வெயில் வந்து வருது, அதுக்காக மணத்தக்காளி கீரை வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் சிறு கசப்பாக இருக்கும். நான் இன்றைக்கி செஞ்சுக்கிற சாம்பார் மாதிரி வச்சோம்னா கசப்பு தெரியாது. சாம்பார் மாதிரி வச்சு அப்படி வச்சு இறக்கணும், அவ்வளோதான். காய் போடாத ஒரு சாம்பார் மாதிரி கூட்டி போட்டுட்டு கீரையை வச்சு இறக்கணும். அதான் கீரை சாம்பார். இப்போ இந்த அவிச்ச முட்டையை 4 கீரை கீறி அதில் வச்சிட்டேன். வச்சு திருப்பி ஒரு பிடி மல்லித்தழை தண்ணியில் அலசிட்டு கட் பண்ணி போட்டு இறக்கி இந்த கீரை சாப்பாட்டோடு இதை சேர்த்து சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. அதுக்காக தான் இந்த மெத்தடை செஞ்சுருக்கேன்.
நல்லா கொஞ்சம் வேக விடணும். இந்த முட்டை உடச்சி விட்ட முட்டை எல்லாம் கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்த பார்த்து அதுக்கப்புறம் நம்ம மல்லித்தழை வச்சு இறக்கணும். அவ்வளோதான்டா இது. இந்த வெய்ய நாளுக்கு இந்த கீரை அவசியம் செஞ்சு கொடுங்க. வாரத்தில் 3 நாள் 4 நாள் கீரை செய்யுங்க. முக்கியமாக தயிர் எடுத்துக்கோங்க. உடம்பு வந்து ரொம்ப வெயிலுக்கு சூடாக வச்சுக்காதீங்க, குளிர்ச்சியாக வச்சுக்கோங்க. இந்த மல்லித்தழை இவ்வளோ தழையும் போடுறோம், ஏன்னா அதுலேயும் இருக்குது விஷயம். அதனால் அந்த மல்லித்தழையும் போட்டு இறக்கி வச்சோம்னா சூப்பராக இருக்கும் இதை சாப்பிட்றது. இந்த கீரை சாம்பாருக்கும் ரசத்துக்கும் இந்த தொக்கு வச்சுக்கிட்டு சாப்பிடும்போது அப்படியே சுட சுட நல்லா இருக்கும்டா. அது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்றீங்களா? அடுத்தடுத்து நான் என்னென்ன செய்கிறேன்றதை உங்கள்கிட்ட காட்டுறேன். இன்றைய சமையல் வந்து சாதம் வடிச்சிட்டேன், அதுக்கப்புறம் தொக்கு பண்ணிட்டேன், கீரை சாம்பார் வச்சுட்டேன், அது கூட வந்து ரசம் வச்சுட்டேன். இதுதான் இன்றைக்கு சாம்பார் சமையல். பார்க்கலாமா? இந்த தொக்கு பண்ணிட்டேன்னா இவ்வாறு பெரட்டி இறக்கி வச்சுட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சுது என்னோடய வேலை. இதை அப்படியே சாப்பாட்டோடு வச்சு சாப்பிடணும். கீரை போட்டுட்டு தொட்டுன்னு சாப்பிட்ணும். அது கூட சுட சுட கீரை சாம்பார் வச்சுட்டேன். அவுத்திக்கீரை சாம்பார் சூப்பராக இருக்கும். இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், தண்ணி மாதிரி சூப்பராக இருக்கும். வயிற்றுல இருக்கிற புண்ணுக்கெலாம் அது நல்லது. ஒயிட் ரைஸ் வடித்து வச்சுட்டேன். அது கூட வந்து கொஞ்சமாக ரசம் வச்சிடுறேன், தக்காளி ரசம். தக்காளி ரசம் சுட சுட நல்லாயிருக்கு. இதை மாதிரி.